நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சைனாக்காரர் இந்தியாவை சுற்றி பார்க்க வந்தார். வந்து ஒரு ஆட்டோவில் ஏறி ஆட்டோவில் போயிட்டுருக்கிறார். போகும்போது ஆட்டோக்காரர்கிட்ட நொய்யி நொய் நொய்னு பேசிக்கிட்டே வர்றார். இது என்ன உங்கள் ஊரில் பஸ் வேகமாக போக மாட்டேங்குது, ட்ரெயின் வேகமாக போக மாட்டேங்குது, எல்லாமே மெதுவாக மெதுவாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வர்றாரு. எங்கள் நாட்டிலலாம் அப்படி போகும், இப்படி போகும், இவ்வளோ வேகமாக போகும், அவ்வளோ வேகமாக போகும் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்காரர் ஒன்றுமே பேசலை, அமைதியாக வர்றாரு. வந்தோடனே இறங்குவாங்க இல்லையா, இறங்குனோடனே மீட்ரு எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணா. 5000 ரூபா அப்படிங்கிறாரு. அந்த சைனாக்காருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துட மாட்டுரு. என்னப்பா உங்கள் ஊரில் மீட்ரு இவ்வளோ வேகமாக ஓடுது? அவர் கூலாக சொன்னாராம், இது மேட் இன் சைனா அப்படின்னாராம். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, யாராவது சில அலப்பறையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு அது தெரியும், இது தெரியும், நான் அப்படி நான் இப்படி, அங்கே அப்படி இங்கே இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. வாழ்க்கையில் முன்னேறணும்னா நம்ம அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நம்ம பாட்டில் புலம்புறியா சொல்கிறியா சொல்லு, பெருமை பீத்திக்கிறியா பீத்திக்கோ, பீத்திக்கிட்டே இருந்து கடைசியாக ஒரு அடி அடித்தார் பார்த்தீங்களா ஆட்டோக்காரரு, அது மாதிரி ஒரு அடி நச்சுன்னு அடித்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். அடுத்தவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்மளோட பாதையை வீணாக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம நேரத்தையும் வீணாக்கக்கூடாது. ஆட்டோக்காரர் மாதிரி ஒரே அடி நச்சுன்னு கடைசியாக மேட் இன் சைனான்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவ்வளோதான். அதோட வாயை மூடினவர் தான் அந்த சைனாக்காரர். அதுக்கப்புறம் சைனா போகிற வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி குறுக்கீடுலாம் வந்துச்சுன்னா கண்டுக்கவே கூடாது. நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே போய் என்னாச்சுன்னு நம்ம ஒரு அடி அடிச்சுட்டு வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.